பெற்றோர் சம்மதப்படி தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு எந்த கிரக அமைப்பு காரணம்?
சுக்கிரன் வக்ரம், புதன் வக்ரம், சுக்கிரன் பரிவர்த்தனை, புதன் பரிவர்த்தனை, சுக்கிரன் சந்தி, புதன் சந்தி, இதுல ஏதாச்சும் ஒன்று வந்துருச்சுன்னா இவங்களுடைய காதல் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து பெற்றோர்களால் வருது.
ம்.
கல்யாணத்தன்னைக்கு கல்யாணம் நின்று போயிடும். அதுக்கப்புறமா கல்யாணத்தன்னைக்கு கல்யாணம் நடந்துரும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு வந்து அந்த பையனை விட்டுட்டு பழைய லவ்வர் கூட ஓடி போயிடும்.
இந்த ஜாதக அமைப்புப்படி இவருக்கு கல்யாணமே ஆகாது அப்படின்னா அப்படி ஏதாவது இருக்கு?
ம் சூரியன் புதன் தனித்து இருக்கிறவங்களுக்கு இந்த கல்யாண வாழ்க்கை ஆகிறது இல்லை. அப்படி ஆச்சுன்னா அந்த கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது இல்லை. சந்திரன், புதன், சூரியன் இந்த மூன்று ஒரே கட்டத்துல சேர்ந்துருக்கு, வேற எந்த கிரகமே இல்லைங்கிறப்ப இவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. மோடியோடைய ஜாதகத்துல அஞ்சு கிரகங்கள் விளிம்புல இருக்கு.
ம்.
அஞ்சு கிரகங்கள் விளிம்புல இருந்தா என்ன நடக்கும்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ராஜநாடி ka parthiban sir தான் இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஓகேங்க சார். பொதுவாக ஜாதகத்துல வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் கிரக அமைப்புகள் படி தான் அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில ஒரு சிலர் பெற்றோர் சம்மதப்படி தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு எந்த கிரக அமைப்பு காரணமா இருக்கு?
ஒரு ஜாதகத்துல எந்த அதுக்கு கிரக அமைப்பே இல்லை.
ம்.
பொதுவாக எல்லாருக்குமே பெற்றோர் சம்மதப்படி கிரக அமைப்பு நடக்கிறதா கிரக அமைப்பு.
ம்.
ஒரு சிலருக்கு சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருக்கும்.
ம்.
சுக்கிரன் புதன் சேர்ந்தாலே பொதுவாகவே அவங்க வந்து அவங்க காதலிக்கக்கூடிய அமைப்புக்கு வந்துடுறாங்க.
ம்.
சுக்கிரனும் புதனும் ஒரே கட்டத்தில் இருக்கலாம், அல்லது சுக்கிரனுக்கு மூணுலயோ சுக்கிரனுக்கு பதினொன்னுலயோ புதன் இருக்கலாம். இந்த அமைப்பு இருந்தால் காதலிக்கிறாங்க. அல்லது சுக்கிரன் புதன் பரிவர்த்தனையானாலும் காதலிக்கிறாங்க.
ம்.
இதுல சுக்கிரன் வக்ரம், புதன் வக்ரம், சுக்கிரன் பரிவர்த்தனை, புதன் பரிவர்த்தனை, சுக்கிரன் சந்தி, புதன் சந்தி, இதுல ஏதாச்சும் ஒன்று வந்துருச்சுன்னா இவங்களுடைய காதல் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து பெற்றோர்களால் வருது.
ம்.
இந்த மாதிரி குழப்பமும் இருக்கு. இந்த ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கும், காதலிப்பாங்க, பெற்றோர்கள் வழியா தொந்தரவு ஏற்படும். அதுல அவங்க ஜாதகத்துல குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தா இவங்களாவே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
ம்.
ஒருவேளை குருவும் கேதுவும் சேராத பட்சத்துல இவங்களால அந்த தைரியம் வராது, யோசிப்பாங்க, முடிவெடுக்க முடியாது. திருப்பி அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி அவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனை, புதன் விளிம்போ அல்லது சுக்கிரன் பரிவர்த்தனை, சுக்கிரன் விளிம்பு, சுக்கிரன் வக்ரமோ இருந்துச்சுன்னா அவங்களுடைய காதல்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் கம்மி.
ஒருவேளை இந்த ரெண்டு கிரகங்களும் வக்ரம் பரிவர்த்தனை ஆகல, சுக்கிரனுக்கு மூணுலயோ பதினொன்னுலயோ அல்லது ஒன்னுலயோ புதன் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்களுடைய காதல் வெற்றி அடையலாம். அது வந்து குரு கேது இல்லாத போது குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்தோட நடக்கலாம். குரு கேது இருக்கும்போது அந்த விஷயத்தை செய்ய விடாம இவங்களுடைய முயற்சியாலே அந்த திருமணத்தை செய்ய வைக்கிறத பார்க்குறோம்.
ம்.
அப்ப இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறமா கல்யாணத்தன்னைக்கு கல்யாணம் நின்று போயிடும். ஓகேங்களா? கல்யாணத்தன்னைக்கு கல்யாணம் நின்று போயிடும். அதுக்கப்புறமா கல்யாணத்தன்னைக்கு கல்யாணம் நடந்துரும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு வந்து அந்த பையனை விட்டுட்டு பழைய லவ்வர் கூட ஓடி போயிடும்.
ம்.
இந்த மாதிரி அமைப்பு எப்படின்னா, இப்போ ஒரு ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிறோம். ஒரு ஆண் ஜாதகத்தை எடுக்கிறப்ப அந்த பையனுக்கு வந்து சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருக்கு. அந்த புதன் வந்து புதனுடைய சுக்கிரனுடைய இருக்கக்கூடிய கிரகம் வந்து ஒன்று வக்ரமாக இருக்கு. அப்போ இந்த பையனுக்கு ரெண்டு திருமணம், ஆனால் இந்த பையனுடைய மனைவிக்கு ரெண்டு திருமணம்ன்றதை புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
அப்போ புதனோட சேர்ந்த கிரகம் வக்ரமானதுனால இவனுடைய லவ் பிரேக்கப் ஆயிரும் அப்படிங்கிறதை புரிஞ்சுக்கிறோம். அப்போ இவனுடைய லவ்வும் பிரேக்கப் ஆகும், இவனுக்கு வரக்கூடிய மனைவி ஏற்கனவே திருமணமான பெண்ணா இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப இந்த பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாரு. அந்த பொண்ணுக்கு இவருக்கு தெரிஞ்சே இவருக்கு இவரால் தடுக்க முடியாத அளவுக்கு ஒரு கல்யாணம் ஆயிரும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பெண் வந்து அந்த அந்த லைஃபை பிரேக்கப் பண்ணிக்கும், இல்லைன்னா அந்த லைஃப்ல இருக்கும், இவரோட ஒரு உறவையோ இல்லைன்னா இவரோட ஒரு திருமணத்தையோ ஏற்படுத்திக்கும்.
ம்.
அப்போ பார்த்தோன்னே தெரியும் இந்த இந்த ரூட் இப்படி தான் போக போகுதுன்னு. இந்த பையன் என்னதான் உயிருக்கு உயிராக காதலிச்சாலும் உயிருக்கு உயிராக பண்ணாலும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிட்டு தான் இந்த பையன் கைக்கு வரும்ன்றது விதி. இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்க பார்க்க புதுசு புதுசாக நிறைய கேஸுகள் கிடைக்கும். இது அனுபவத்தில் தான் புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
இப்போ நான் சொல்ல விதிகளை நீங்கள் அப்ளை பண்ணாலும் இந்த விதிகள் நடக்கணும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் ஒரு இப்போ நான் சொன்ன விதிகளை இப்போ யாரோ ஒரு பார்வையாளர் பார்க்குறாரு, ஒரு ஜாதகத்தை பார்க்குறாரு, நான் சொன்ன விதி இருக்குது. ஆனால் இந்த விதி நடக்கிறதுக்கு டைம் ஆகும் இல்லையா?
ம்.
அவங்க லவ் பண்ணணும், அதுக்கப்புறம் பிரேக்கப் ஆகணும், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகணும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னைக்கு கனெக்ஷன் வரும்னு தெரியாது.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஜோடி இதே மாதிரி லவ் பண்ணிக்கிறாங்க கோயம்புத்தூரில்.
ம்.
அவ அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த பொண்ணுக்கு நாற்பத்தெட்டு வயசு, அந்த லேடிக்கு வந்து நாற்பத்தெட்டு வயசு. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறப்ப அவங்க கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்கிறாங்க, குழந்தை குட்டியோட நல்லா இருக்கிறாங்க, யூஎஸ்ல இருக்கிறாங்க. இவர் அந்த பையன் வந்து வேற ஒரு ஜப்பான்லேயே கொரியாலேயே சொன்னாங்க, இந்த மங்கோலியர்கள் வாழக்கூடிய பகுதி தான் சொன்னாங்க.
ம்.
அவர் வந்து அந்த ஊரில் இருக்கிறாரு, அவரும் பிள்ளை குட்டியோட சந்தோஷமா இருக்கிறார். ரெண்டு பேரும் Facebookலயோ Instagramலயோ பார்த்துருக்குறாங்க.
ம்.
இவங்க பழைய காதலை வந்து சாட்டிங்ல ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஆனால் இவங்களுடைய ரெண்டு குடும்பமும் ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
தனித்தனி.
ஆனால் இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
இந்த வேலையை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கங்க, ரொம்ப டீப்பாக போனீங்கன்னா குடும்பத்தை பிரிச்சு விட்டுருன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அப்போ எல்லா வயசுகளையும் எல்லா பிரச்சனைகளும் வரும். ஒரு ஜாதத்தை பார்த்த உடனே நம்ம நான் அனுமானிக்கிறோம் இந்த ஆள் சொல்ற மாதிரி இல்லையே அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்க தேவையில்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா இந்த விஷயங்கள் கோச்சாரங்கள் எப்போ வருதோ அப்போ தான் நடக்கும். சிலருக்கு முன்னால் நடக்கும், சிலருக்கு பின்னால் நடக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசணும்.
ஆ, இந்த ஜாதக அமைப்புப்படி இவருக்கு கல்யாணமே ஆவாது அப்படின்னா அப்படி ஏதாவது இருக்கா?
ம் சூரியன் புதன் தனித்து இருக்கிறவங்களுக்கு இந்த கல்யாண வாழ்க்கை ஆகிறது இல்லை. அப்படி ஆச்சுன்னா அந்த கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது இல்லை. சிலர் சொல்லலாம், சார் எனக்கு சூரியன் புதன் தனித்து தான் இருக்குது, என் மனைவிக்கும் தனித்து தான் இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ள அந்யோன்யம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்யோன்யமே இல்லாமல் போயிடும்.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தருங்க இருப்பாங்க, ச சவுதியில் ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார் கணவன், அவங்க ரெண்டு பேருக்கும் அட்டாச்மெண்ட்டே இருக்காது. சிலர் வந்து ஒன்றாவே இருப்பாங்க, ஏதாச்சும் உடல் குறைகளால் இவங்களால ஒன்றா வாழ முடியாது. நிறைய பேருக்கு கல்யாணமே ஆகிறது இல்லை.
ம்.
சனியும் புதனும் பரிவர்த்தனையானவங்க, இந்த சனியும் புதனும் நேருக்கு நேர் ஏழா இருக்கிறவங்க, சனியும் புதனும் சேர்ந்து இருக்கிறவங்க, சனி வந்து சுக்கிரனுடைய வீட்டிலேயோ புதனும் சுக்கிரனுடைய வீட்டிலேயோ இருக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து திருமணம் ஆகிறத பெருசா வந்து நான் சாமியாரா போறேன், எனக்கு கல்யாணமே வேணாம், என்னை இப்படியே விட்டுருங்கன்னு சொல்றவங்களும் நிறைய பேர் பார்க்குறோம்.
ம்.
அப்போ சனி புதன் தனித்திருப்பது மரபு ரீதியான பிரச்சனை.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், இவங்களுடைய பெரியப்பா, பெரிய தாத்தா, சின்ன தாத்தா யாராச்சும் கல்யாணம் ஆகாதவங்க, ஆமா இவங்களோட சின்ன தாத்தா ஒருத்தர் கல்யாணம் பண்ணல, அத்தை ஒன்று கல்யாணம் பண்ணல, அம்மா சைடும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணலன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கல்யாணம் ஆகாத ஆளுடைய வீடுகள்லாம் பிறந்து ஒரு குழந்தைக்கு வந்து கரெக்டாக நிற்கும். சனியும் புதனும் பரிவர்த்தனையாக இருக்கும். இந்த பையன் கல்யாணமே வேணான்னு ஜாமியார போயிடுவான், சரிங்களா? அப்படி இல்லைன்னா சனியும் புதனும் சுக்கிரனுடைய வீடுகளில் துலா ரிஷபத்திலையும் துலாத்திலையும் சனியும் புதனும் மாறி மாறி இருக்கும். அல்லது சனியும் புதனும் சேர்ந்து துலாத்திலையும் சனியும் புதனும் சேர்ந்து ரிஷபத்திலேயே இருக்கும். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கவங்க மேக்ஸிமம் எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சந்திரன், புதன், சூரியன் இந்த மூன்று ஒரே கட்டத்தில் சேர்ந்துருக்கு, வேற எந்த கிரகமே இல்லைங்கிறப்ப இவங்க கல்யாணம் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அல்லது கல்யாணம் பண்ணிட்டு குழந்தையெல்லாம் பிறப்போம். இந்த நபர் வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க யூஎஸ்லயே. அவர் ஒரு பகுதியில் வாழ்றாரு, அவங்க ஒய்ஃபும் அவங்களுடைய குழந்தைகளும் இன்னொரு பகுதியில் வாழ்றாங்க.
ம்.
ஒரே ஒரு குழந்தை தான், அதுவும் ஏதோ ஒரு அவசரத்தில் பிறந்தது, இல்லைன்னா ஐயூ யூவிஎஃப்ல பிறந்ததுன்னு சொல்றாங்க இல்லைங்களா, இவங்களுக்குள்ள செயற்கை கருவூட்டுதல்ல பிறந்திருக்கு அந்த குழந்தை, இவங்களுக்குள்ள உறவுகள் இல்லை, ஏதோ ஒரு உடம்பு சம்பந்தமான பிரச்சனை.
ம்.
இவர் அமெரிக்காவினுடைய ஒரு பகுதியில் தென்பகுதியில் வாழ்றாரு, அந்த பெண் வந்து வடபகுதியில் வாழுது. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவின்ற ஒரு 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 ரேஷன் கார்டுக்காகன்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி வாழ்றனால இவங்களுக்கு உறவுகள் இல்லை. இது மாதிரி உறவுகளை நம்ம பார்க்குறோம். அப்போ பொதுவாக பார்க்குறப்ப சூரியன் புதன், அப்புறம் சனி புதன், இந்த ரெண்டுமே வந்து குடும்பத்தை கெடுக்கும், உறவுகள் இல்லாமல் வாழணுன்ற ஆசையை கொடுக்கும் அப்படின்றத பார்க்குறோம்.
ம். இப்போ ஜாதகத்துல விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அப்படின்னா என்ன விபரீத ராஜயோகம்?
விபரீத ராஜயோகம்ங்கிறது மொத்தம் ஆயிரத்தி நானூறு ராஜயோகம் இருக்குது.
ம்.
இதுல வந்து சில சில கிரகங்கள் வந்து ராகு கூட சேர்றப்ப, சில வந்து உல்டாவா மாறுறப்ப, பரிவர்த்தனை ஆகிறப்பயோ, அல்லது இந்த நீசபங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்கு.
ம்.
ஒரு கிரகம் நீசமாகி அதனுடைய அதிபதி உச்சமான இடத்துல நிற்கும் போது அது நீசபங்கமாக வருது. இது மாதிரி பங்கங்களா வருது, திடீரென விபரீதமா மாத்தி வருது. இது மாதிரி இதெல்லாம் விபரீத ராஜயோகம்னு சொல்றாங்க. ஆனா இது மாதிரி விஷயங்கள் அது மாதிரி இருந்தாலும் நடக்கிறது இல்லை, அனுபவத்துல நடக்கிறதே இல்லை.
ம்.
ஒருவேளை நீங்க வந்து திடீர்னு ஒரு யோகத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்களோ விளிம்பு கிரகங்களோ நிறைய இருக்கும் பொழுது திடீர் யோகங்கள் நடக்குது.
ம்.
இப்போ மோடியோடைய ஜாதகத்துல அஞ்சு கிரகங்கள் விளிம்புல இருக்கு.
ம்.
அஞ்சு கிரகங்கள் விளிம்புல இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா சக்சஸ் போகலாம். ஆனா நம்மளுடைய தேவையான இப்போ நம் உங்களுக்கும் எனக்கும் சராசரியா நடக்கக்கூடிய லைஃப் இருக்கு இல்லைங்க, அது அவங்களுக்கு இருக்காது.
இருக்காது.
மேக்ஸிமம் நிறைய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இருக்கிறவங்க பெரிய அளவில் சக்சஸ் ஆயிடுவாங்க. ஒன்றும் அடிச்சா கீழே அத அதல பாதாள வரைக்கும் போயிடுவாங்க, அடிச்சா மேலே வரைக்கும் போயிடுவாங்க.
ம்.
ஆனால் அவங்களுடைய எல்லாத்தையும் இழந்து தான் அது போவாங்க.
ம்.
நிறைய குடும்பங்கள்ல நிறைய ஜாதகங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிரகம் பரிவர்த்தனையா இருக்கும், நாலு கிரகம் விளிம்புல இருக்கும், நாலு கிரகம் வக்ரமா இருக்கும். இந்த மாதிரி ஜாதகத்தை பார்க்குறப்ப தெரிஞ்சிடும் இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை அனுபவிச்சிருப்பாங்க, உயர்ந்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்களுக்கு சராசரியாக கிடைக்கக்கூடிய திருமண வாழ்க்கை, ஒருவேளை சுக்கிரன் இதுக்குள்ள மாட்டியிருந்தா திருமண வாழ்க்கை அடிவழுகும், செவ்வாய் இதுக்குள்ள மாட்டியிருந்தா உடல் நலம் அடி விழுகும், சூரியன் மாட்டியிருந்தா அப்பாவோட அன்போ ஆளுமையே கிடைக்காம போயிருக்கும்.
ம்.
இது மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி விபரீத ராஜயோகம்ன்ற அது ஒரு சில வார்த்தைகள் குறிப்பிடாம சிம்பிளா அதெல்லாம் ராஜயோகம்ன்ற வார்த்தையெல்லாம் விட்டுறலாம். ஏன்னா அது ஆயிரத்தி நானூறு யோகம் இருக்குங்க.
ம்.
ராஜயோகம்னா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ராஜா போல இருக்கக்கூடிய யோகம் இல்லை.
ராஜ கிரகங்களால் வரக்கூடிய யோகங்களை ராஜ யோகம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப வந்து சூரியன் சந்திரனால் வரக்கூடிய யோகங்கள் தனி.
ம்.
அதுக்கப்புறமா வந்து ஒரு அஞ்சு கிரகங்கள் தனியா இருக்குது. சுக்கிரன், புதன், சனி, குரு, செவ்வாய், இதனால் வரக்கூடிய பஞ்சமகா புருஷ யோகங்கள்ன்றது தனி. இந்த யோகங்கள்லாம் வந்து இந்த கிரகங்களுடைய காம்பினேஷன்ல வரக்கூடிய இணைவுகள்னு அர்த்தமே தவிர இது ராஜயோகம்னு ராஜா மாதிரி யோகம்ன்றது இல்லை. ஓகேங்களா? அப்ப விபரீத யோகங்கள் அப்படிங்கிறது வந்து குரு சண்டால யோகமே விபரீத ராஜயோகத்துல கொண்டு வராங்க.
ம்.
ஓகேங்களா? அப்ப விபரீதமா திடீர் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய யோகம்ன்றத வார்த்தையை அது புரிஞ்சுக்க வேண்டியதான். ஆனா அது திடீர் மாற்றங்களை கொடுக்கறது இல்லை. பாரம்பரியமா அதை சொல்றாங்களே தவிர அப்படி எதுவும் கொடுக்கறது இல்லை. உண்மையிலேயே கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பாக்குறப்ப நிறைய கிரகங்கள் வக்ரமாக இருந்தாலோ, நிறைய கிரகங்கள் பரிவர்த்தனையாக இருந்தாலோ, நிறைய கிரகங்கள் சந்தியில இருந்தாலோ அந்த ஜாதகருடைய ஜாதகத்தில் வாழ்க்கையில் மிகப்பெரிய குழப்பமும் திடீர் திருப்பங்களும் வருவதை நம்ம பார்க்கணும்.
இப்போ நிறைய பேர் நல்லா வாழ்ந்திருப்பாங்க, திடீர்னு ஒரு சரிவு வந்திருக்கும், ஒண்ணுமே இல்லாம போயிருப்பாங்க.
ம் ம் ம்
சோ அதுக்கு எந்த கிரகம்?
நான் அதான் சொன்னாங்களே, அந்த வக்கரமான கிரகங்கள் இருந்தாலே பொதுவாகவே இப்போ சனி வக்கரமா இருக்குன்னா ஒரு இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் ஜாலியா இருப்பான்.
ம். ம்.
இருபத்தொன்பது வயசுல சொல்லி வச்ச மாதிரி அவனுக்கு வேலையை பிடுங்கி விட்டுரும், பீஸ் பிடுங்கின மாதிரி பிடுங்கிடும்.
ம்.
ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வரைக்கும் ஒரு சின்ன போராட்டத்தை கண்டு சந்து சிலர் பார்த்த உடனே சொல்லுவாங்க, சார் நீங்க சொல்ற மாதிரி இல்லையா, அந்த இடத்துல மாற்றமா இருந்துச்சு, அப்ப நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னு சொல்லுவாங்க. இவங்க ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தா தான் இந்த இந்த பீரியடுடைய பிரச்சனையே தெரியும் அவங்களுக்கு. ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கவங்கள்ட்ட கேட்டிருந்தீங்கன்னா சனி வக்கரமானவங்கள்ட்ட, சார் நீங்க சொன்ன மாதிரி கரெக்டாக இருபத்தெட்டு வயசுல ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணேன், அதுல வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், நிறைய லாஸு, அடி அங்கீகாரமே கிடைக்கல, கரெக்டாக முப்பத்தி மூணு வயசுல ஒரு குரோத் வந்து சார், அதுக்கப்புறம் இப்போ நல்லா இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த சனி வக்ரம்.
ம். ம். ம்.
புதன் வக்ரம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலையை கெடுத்து விட்டுரும், திடீர்னு படிப்பை கெடுத்து விட்டுரும். அதே மாதிரி ஒரு கிரகத்துடன் வக்ரமான கிரகம் சேர்ந்து இருக்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு சனி இருக்கு, சனியும் புதனும் இருக்கு, புதன் வந்து பரிவர்த்தனையா இருக்குது.
ம்.
அப்ப சனியுடன் சேர்ந்த கிரகம் பரிவர்த்தனை. சனி என்பது தொழில். இவர் வேலை பார்த்துட்டே இருப்பாரு, திடீர்னு இவருடைய என்ன காரணம்னு தெரியாம ஒரு வேலையை விட்டு அனுப்பிச்சுடுவாங்க. இது மாதிரி திடீர்னு வேலை பறி போகிறதுக்கு சனியுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையா இருக்குது.
ம்.
சூரியன் உடன் சேர்ந்த கிரகங்கள் பரிவர்த்தனையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவர் ஒரு அரசு பொறுப்புல இருப்பார், திடீர்னு கூப்பிட்டு ஃபோன் போட்டு ஆனால் இவர் பதவியிலேருந்து இறக்கி விட்டுருவாங்க.
ம்.
அப்ப திடீர்னு பறி போகிறதுக்கு காரணம் அந்த கிரகத்துடன் ஏதாவது ஒரு வக்ரம் பரிவர்த்தனை கிரகம் சேர்ந்திருப்பது தான். அப்ப ஒருவேளை சுக்கிரனுக்கு அதை சேர்ந்திருந்தா திடீர்னு மனைவி போயிடுவாங்க, ஆஹ் திடீர்னு செல்வங்கள் போயிடும்.
ம்.
அப்ப எல்லா ஜாதத்தையும் திறந்தோடனே நம்ம பார்க்க வேண்டியது வக்ரம் பரிவர்த்தனை சந்தியில் ஏதாச்சும் கிரகம் இருக்கா, அப்படி இருந்தால் அது யாருடனாவது சேர்ந்து இருக்குதா, இந்த விஷயத்தை மட்டும் பார்த்துட்டாலே அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகளை கடந்து வருவாங்களா அப்படின்றது. ஆனா இது எந்த அளவுக்கு நம்ம பிரச்சனைன்னு சொல்றோமோ அந்த அளவுக்கு பாசிட்டிவையும் அது என்ன செய்யும் செய்யும்.
ம்.
இப்போ எத்தனை கிரகங்கள் அதிகமாக வக்ரமாக இருக்கோ அத்தனை விதமான தொழில்கள் அத்தனை விதமான வருமானத்தை கொடுக்கும். அப்போ பொருளாதாரத்துல நல்ல ஸ்டேட்டஸ் கொடுக்கும், ஃபினான்சியல் கேரியர் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கொடுத்துரும். உறவு நிலைகள்ல அடிச்சு தும்சம் பண்ணி உறவே இல்லாம தனியாக அனாதை மாதிரி ஆக்கிடும்.
ம்.
இப்போ இது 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 பார்க்கறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. இந்த இந்த கைரேகை எடுத்துட்டோம்னா இந்த இடத்துல ஒரு கோடு மட்டமாக வரும்.
ம்.
இந்த மட்டமாக ஒரு கோடை எங்கேயாச்சும் பார்த்துட்டீங்கன்னா அது வந்து சிமிய ரேகைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் போட்டு சிமிய ரேகை, ஆனால் சைமன் ரேகைன்னு கூட சர்ச் பண்ணலாம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய திடீர்னு வாழ்க்கை மாறக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துல அந்த சிமிய ரேகை இருக்கும். அந்த சிமிய ரேகை இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் நல்லா முன்னேறி வந்துருவாங்க. எப்போ கேட்டாலும் நான் யாரோடுமே இல்லை, எனக்கு சின்ன வயசுலேருந்தே யாரும் இல்லை, எல்லாருமே என்ன வந்து ஒரு ஒரு ஃபிட்டாகவே இருக்க மாட்டாங்க, ஆனால் அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுத்துரும்.
ம்.
எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடலாம், ஜெயிச்சு யாரோட சந்தோஷமா இருக்க போறன்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி யாருமே இல்லாத இடத்துல போய் கொண்டு போய் நம்ம நிப்பாட்டிடும். அப்போ வந்து இந்த அதிகமான வக்கர பரிவர்த்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது, அது யாரோடாவது சேர்ந்து இருக்கும் பொழுது திடீர் யோகங்களையும் திடீர் திருப்பங்களையும் திடீர் வீழ்ச்சிகளையும் கொடுக்குன்றதை நம்ம பார்க்க முடியும்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.